ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் யாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் ஒன்பது, பகவானின் மோகினி மூர்த்தி அவதாரம் என்னும் தலைப்பில் பதம் மூன்று. காத்வம் கஞ்ச பலாசாட்சி குதோ வா கிம் சிகீர்ஷசி கஷ்யாசி வத வாமோரு மத்னதீவ மனாம்சின. ஒன் பை வேர்ட் மீனிங். க யார், துவம் நீ, கஞ்ச பலாக்ஷ அக்ஷி தாமரை இதழ்களைப் போன்ற கண்களையுடைய, குத எங்கிருந்து, வா எது, கிம் சிகீர்ஷசி நீ இங்கு வந்ததன் நோக்கம் என்ன, கஷ்ய யாருக்கு, அசி நீ சொந்தமானவள், வத தயவு செய்து எங்களிடம் சொல், வாமோரு அசாதாரணமான அழகிய தொடைகளை கொண்டவளே, ம மத்னதி சஞ்சலப்படுத்தும், இவ போல, மனாம்சி எங்களது மனங்களில், ந எங்களது. டிரான்ஸ்லேஷன். அதி அற்புதமான பேரழகுடைய மங்கையே, உனக்கு ஒரு தாமரை பூவின் இதழ்களையொத்த எவ்வளவு அழகிய கண்கள் இருக்கிறது. யார் நீ? நீ எங்கிருந்து வருகிறாய்? நீ இங்கு வந்ததன் நோக்கம் என்ன? நீ யாருக்கு சொந்தமானவள்? மிக அசாதாரணமான அழகு வாய்ந்த தொடைகளை உடையவளே, உன்னை காண்பதாலேயே எங்களது மனங்கள் சஞ்சலம் அடைகிறது. பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். அந்த அதி அற்புத பேரழகுடைய அந்த மங்கையிடம் அசுரர்கள் பலவாறாக விசாரித்தனர். நீ யாருக்கு சொந்தமானவள் என்று அவர்கள் கேட்டார்கள். பெண்ணொருத்தி அவளது திருமணத்திற்கு முன் அவளது தந்தைக்கு சொந்தமானவளாகவும், அவளது திருமணத்திற்கு பின்னர் அவளது கணவனுக்கு சொந்தமானவளாகவும், வயது முதிர்ந்த பருவத்தில் அவளது வயது வந்த மகன்களுக்கு சொந்தமானவளாகவும் இருக்க வேண்டியவள் ஆவாள். இந்த விசாரணையின் சம்பந்தமாக நீ யாருக்கு சொந்தமானவள் என்ற கேள்வி நீ யாருடைய மகள் என்ற அர்த்தத்தை குறிப்பதாகும் என்று ஸ்ரீல விஸ்வநாத சக்கரவர்த்தி தாகுரார் கூறுகிறார். அந்த பேரழகான மங்கை இன்னும் திருமணமாகாதவள் என்பதை அசுரர்களால் புரிந்து கொள்ள முடிந்ததால் அவர்களில் ஒவ்வொருவரும் அவளை திருமணம் செய்ய விரும்பினார்கள். இவ்வாறாக நீ யாருடைய மகள் என்று அவர்கள் விசாரணை செய்தார்கள். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் ஒன்பது பகவானின் மோகினி மூர்த்தி அவதாரம் என்னும் தலைப்பில் பதம் மூன்றுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. குருதேவ்க்கு ஜெய்.